பை பரப்பு அப்படின்னு சொல்லி சொல்றோம். எப்பவுமே கீழே இருக்கக்கூடிய மதிப்பு அதிகமாக இருந்துச்சு சொன்னாக்க மொத்த மதிப்பு குறையும். அதாவது கீழே இருக்கக்கூடிய நம்பர் அதிகமாக இருக்கும். அஞ்சு பை பத்து அப்படின்னா ஒன்று பை ரெண்டு, அஞ்சு பை பத்துனா ஒன்று பை ரெண்டு. அதே பத்து பை அஞ்சுனா ரெண்டு. அப்போ கீழே இருக்கிற மதிப்பு அதிகமாகும் பொழுது மொத்த மதிப்பு குறையும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்போ அழுத்தம் அப்படிங்கிறப்ப அழுத்தம் வந்து அழுத்தத்தினுடைய மதிப்பு எப்போ அதிகமாக இருக்கும், எப்போ குறைவாக இருக்கும். இது ஆணி இருக்கு, ஆணியை வந்து இப்படி வச்சு அடிப்போமா, இப்படி திருப்பி அடிப்போமா? எப்படி வச்சு அடிப்போம்? இப்படி வச்சு தான் அடிக்கணும், இப்படி வச்சு தான் அடிக்கணும். ஏன் இப்படி வச்சு அடிக்கணும்? ஏன் இப்படி திருப்பி வச்சு அடிச்சா என்ன? பரப்பு இருக்கிறதுனால அழுத்தம் அங்கதான் பாயிண்ட் வேணும். பரப்பு அதிகமாக அழுத்தம் என்ன ஆகுது? குறைவாக. இப்போ இது வந்து ஆணி இப்படி வச்சேன்னு சொன்னா கீழே ஊசி மாதிரி இருக்கா? இந்த பரப்பு ரொம்ப குறைவா இருக்கா? குறைவான பரப்பு இருக்கான்னு வச்சு நான் அடிச்சேன்னு சொன்னா என்ன ஆகும்? கீழே ஊசி மாதிரி இருக்குல்ல, இந்த பரப்பு கம்மியா இருக்கா, அழுத்தம் அதிகமா இருக்கும், சரி சரின்னு உள்ளார இறங்கும். இதே இப்ப திருப்பி வச்சுன்னு வச்சுக்கோங்க, பரப்பு பெருசா இருக்கா, அடிச்சேன்னா அழுத்தம் குறைவா தான் கிடைக்கும். அதனால என்ன ஆகாது, ஆணி உள்ளார போகாது, அழுத்தம் குறைவா இருக்கும். இது ஒரு எக்ஸாம்பிள். எதுக்கு எக்ஸாம்பிள்? அதாவது பரப்பு குறைவாக இருந்தால் அழுத்தம் அதிகமாக இருக்கும், பரப்பு அதிகமாக இருந்தால் அழுத்தம் குறைவாக இருக்கும். இதை தெரிஞ்சுக்கணும். வேற எங்க இந்த எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாம் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி பரப்பு அதிகமாக இருக்கு. ஆ ஸ்கூல் பேக் மாற்றம் இல்லை, பேக் பட்டை இருக்குல்ல, இந்த பட்டை எப்படி இருக்கணும்? கை ஒரு பட்டைக்கு பதிலாக கயிறை கட்டிட்டு மாட்டிட்டு வந்து பாருங்க, என்ன அப்படியே தோல்லாம் அப்படியே அழுத்தமா இல்லையா? அழுந்தம்னு சொல்லுவாங்க வீட்டுல, இது போடாத அழுந்தம் அப்படிம்பாங்கல்ல, அது அழுந்தம். அது இல்லாம பட்டையா போட்டு வந்தோம்னா என்ன ஆகுது? நமக்கு அழுத்தம் குறைவா இருக்கும் அப்படின்னு சொல்றோம். ரைட், கட் பண்ணிடுவோம். அப்ப.